ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி பூண்டு தோல் வந்து உங்களுக்கு செடிகளுக்கு எவ்வளோ யூஸுன்னு நான் சொல்லி உரம் பண்ணி வச்சேன் இல்லைங்களா? அதோ அதுதான் மூடி வச்சது. இப்போ தான் திறக்கிறேன் பாருங்கள். இப்போ எவ்வளோ நொதிச்சு நல்லா வந்திருக்கு. இப்போ நம்ம எப்படி இதை டைலூட் பண்ணி கொடுக்கணும், இது எப்படி வந்திருக்குன்னு நீங்களே பார்த்துக்குங்க. இப்போது இதன்படி நீங்கள் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா? இதை இப்போ நம்ம புழிஞ்சி எடுத்துடணும். இது மாதிரி தனித்தனியாக மொத்தத்தையும் புழிஞ்சி எடுத்துடணும். இதை இன்னொரு முறையும் போட்டு இதே மாதிரியே தண்ணி ரெடி பண்ணிடலாம். இதை போட்டோம்னா பூச்சி, எறும்பு, அஸ்வினி பூச்சி, சங்கு பூச்சி எதுவும் வராது. செடி நல்லா தழைஞ்சி வரும். நீங்கள் நான் லாஸ்ட் வரைக்கும் நான் சொல்கிறேன், கரெக்டாக பார்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்துட்டு எதுவும் சரியாக தெரியாமல் நீங்கள் உங்கள் பாட்டுக்கு ஏதோ ஒன்று டைலூட் பண்ணி கொடுத்துட போகிறீங்க. இது பார்த்தது தண்ணி என்ன கலரு, ஒயிட் கலராக இருந்தது, இப்போ மாறி இந்த கலரில் வந்திருக்கு. இது எப்படி கொடுக்கணுன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் நான் கம்மியாக கலந்து கொடுத்துட்டிங்கன்னா செடிங்க ஸ்பாயில் ஆகிடும். கொஞ்சம் இது வந்து காரத்தன்மை உள்ளது, அதனால் நீங்கள் திட்டமாக க டைலூட் பண்ணி கொடுக்கணும். எப்படி கொடுக்கணுன்னு நான் சொல்கிறேன். இப்போது இதில் ஒன்று போட்டிருக்குன்னா மூணு தண்ணி ஊற்றலாம் நம்ம. இதை ஊற்றலாம், ஒன்று ஊற்றணும் இதுக்கு. இது ரெண்டாவது, இது வந்து மூணாவது. இவ்வளோ கலந்து கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கம்மியாக கலந்து கொடுத்துட்டிங்கன்னா செடிங்க பிரச்சனை. ஓகேங்களா? லாஸ்ட் வரைக்கும் தவறாமல் பாருங்கள் எப்படி பண்ணுற செடிகளுக்கு ஊற்றுறேன்ட்டு. உங்களுக்கு தெரிஞ்சு இதில் எவ்வளோ எறும்பு இருந்தது, செடிங்க எப்படி இருந்தது, இது இந்த செடி இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்க கூட ஒரு எறும்பு கிடையாது. இப்போது இதில் எறும்பு இருக்குது. உங்களுக்கு பார்த்தது அது, இதில் எறும்பு இருக்குது. இப்போ இதுக்கு ஊற்றலாம். அதோ இந்த செடிங்களும் பாரு எப்படி க கடித்து எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்குது இந்த பூச்சிங்க. இதுக்கு இதோ இந்த எறும்புங்கெல்லாம் போகிறதுக்கு நம்ம இதை எப்படி தெளிக்கிறதுன்னு நான் சொல்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சின்னு செய்கிறேன் பாருங்கள். போடும்போதே ஒரு எறும்பு கூட இருக்காது. அந்த காரத்துக்கு ஓடி போயிடலாம். இப்படி இலை மேலே இது மேலெல்லாம் நல்லா படுற மாதிரி தெளிங்க. ஸ்ப்ரேயர் இருந்தால் எடுத்து போட்டு ஸ்ப்ரே பண்ணுங்கள். அப்படி இல்லாத பட்சத்தில் இப்படி நல்லா தெளித்து விடுங்க. இந்த எறும்புங்கெல்லாம் நீங்கள் நாளைக்கு பா காட்டுறவங்களுக்கு எறும்புங்கெல்லாம் இருக்குதான்னு நீங்களே பார்ப்பீங்க. இப்படி கொஞ்சம் வேர் பகுதிக்கும் ஊற்றி விடுங்க. இதோ இந்த கடித்து பூச்சி தான் கடித்து இந்த இலையெல்லாம் சாப்பிட்டு இருக்குது பாருங்கள். இந்த இலையெல்லாம் போயிட்டாலும் செடி நல்லா வரும் தழைஞ்சி. இப்போ நம்ம இந்த காரத்துக்கு அதிகமாக இதை மட்டும் பண்ணக்கூடாது. அதிகமாக ஊற்றுனோம்னா செடிக்கு பிரச்சனை. இப்படி தெளித்து மட்டும் விடுங்க. அந்த காரத்துக்கு எல்லா பூச்சும் ஓடிடும். இப்போவே ஓடிச்சு பாருங்கள். இதே மாதிரி தான் எல்லாத்துக்கும் தெளித்து விடுங்க. லைட்டாக தான் நான் தெளிக்கிறேன் பாருங்கள். ஒரு எறும்பு விடாமல் நிற்காது பாருங்கள். இந்த மிளகா செடி எப்படி வந்துட்டுருக்கு. எல்லா செடிகளும் இதை போட்டு தான் என்னோடய செடிங்க. ஒரு இதையே காமிக்கிறேன்னு நினைக்கிறீங்க கத்திரி செடி, ஆனால் நான் மாடி மேலே போனோம். அதே மாதிரி இது எல்லாமே பாருங்கள், ஈஸியாக அங்கே கிட்டே இருக்குது. நாங்கள் இதை காமிக்கிறேன். நீங்கள் எல்லா செடிங்களும் எந்த என்னோடது நல்லா வரும் பாருங்கள். எப்படி தழைஞ்சி வந்துட்டுருக்குன்னு நீங்களே பாருங்கள். எல்லாமே மிளகா செம்மையாக போ க தழைஞ்சி வந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மிளகா செடிக்கும் இப்படி நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இந்த குருத்து மேலே இது மேலே நல்லா படணும் நீங்கள் தெளிக்கிறது, அப்போ தான் நல்லா வரும். கொஞ்சம் லைட்டாக இப்படி சுத்தூரம் இப்படி ஊற்றி விட்டிங்கன்னா அந்த காரத்தன்மை இருக்கிறதுனால எல்லா இடத்துக்கும் இந்த ஒரு சி ஒரே ஒரு பூச்சி கூட இருக்காது, எல்லாமே போயிடும். அந்த பூச்சினால் தான் இலை சுருட்டல் நோய் எல்லாம் வர்றதே. அந்த பூச்சி ஒன்று போயிடுச்சுன்னா எல்லா செடிங்களும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி மாடி மேலேயும் எடுத்துகிட்டு போக போகிறேன். உங்களுக்கு இங்கே மட்டும் காமிச்சிட்றேன். மாடி மேலே எடுத்துகிட்டு போய் எல்லா இடத்துக்கும் தெளிக்கணும் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நீங்கள் வந்து வேருக்கு லைட்டாக ஊற்றிடுங்க. இந்த பக்கம் சுத்தூரம் ஊற்றுனீங்கன்னா இருக்கிற பூச்சிங்கெல்லாம் ஓடி போயிடும், ஒன்று கூட இருக்காது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க, இதுலேயும் சின்ன சின்னதாக பூச்சிங்க இருக்குது, எறும்பு தொல்லை இருக்குது. இதோ இது பாருங்க, அவ்வளோதான். இதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி விட்டுட்டோம், எல்லாமே நல்லா வரும் உங்களுக்கு தழைஞ்சி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போவே இந்த எறும்புங்க எந்த இடத்துல போச்சுங்கன்னே தெரில பாருங்கள். எங்கேயோ போய் அடங்கி போச்சு. ஏதோ ஒரு எறும்பு தான் வந்துட்டுருக்கு. எனக்கு சிரிப்பாக இருக்குது பாருங்கள். எல்லாமே ஓடிடுச்சு இந்த எறும்புங்க. இதில் கொல்லை எறும்பு இருந்துச்சு, சங்கு பூச்சியெல்லாம் இருந்துச்சு. இந்த செடி, இந்த கத்திரி செடியும் பாருங்கள் நல்லா வருது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye, take care, thank you.